அப்போ நாங்கள் முத முத படம் எடுத்து வெளியே விடும்போதே veerappan தலைக்கு நாற்பது லட்ச ரூபா விலை வச்சுருந்தாங்க. இப்போ வந்து தேவாரம்லாம் பயங்கர பீக்கில் இருக்கார், கந்தா சுடுவார்.
ஆ.
ஆனால் தின்னாங்கல்ல பெண்களை.
ஓ.
அப்போது யார் இறங்கும் போதே veerappan கேட்பான், யார் நக்கீரன் ரிப்போர்ட்டர் யார்? அப்போ என் தம்பி மகரன்னு இருந்தார்.
ம்.
இது எல்லாமே பத்திரிகையாளர் நாங்கள் சுற்றி இருந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். யார் வரணும், என்னை பார்க்க வர்றவங்க எப்படி இருக்கணும், ஒரு மணியக்காரர், அதுவும் சிவப்பு கலர் புல்லட் ஆஜானு பாவமாக இருக்கணும், சிவப்பு கலர் புல்லட்டு, சிவப்பு கலர் சட்டை, வெள்ளை மாலை, தலையில் தொப்பி, சிவப்பு கலர் தொப்பி, இப்படிலாம் கண்டிஷனை போட்டு ஒருத்தர் வரணும்னு பாரு veerappan.
ஆ. யாரு இவரு veerappan. ஆ.
அதுக்கேற்ற மாதிரி ஒருத்தர் அனுப்புவாங்க.
ஓ.
நாங்கள்லாம் வெளியே இருந்து வேடிக்கை பார்ப்போம். டிவியில் பார்க்கும்போது அவர் நிறைய விஷயத்த சொல்கிறாரு veerappan.
veerappan.
சொல்லும்போது ஏன் இவரை டிவியில் உட்கார வைக்கக்கூடாது? பார்த்தா அது கேசட், வீடியோ கேசட். முன்னாடி கேசட்டாக இருக்கும் தெரியுமா?
ஓகே. ஆமா சார். அந்த ரோல் இருக்கும். ஓகே.
ஆமாம். அது பார்த்தா மிரண்டே போயிட்டேன். கிட்டத்தட்ட ஒம்பது மணி நேரம் கேசட் அது, ஒம்பது மணி நேரம் அது.
ஓ! ஓ!
அப்போ வந்து ஜெயலலிதா உடைய வீழ்ச்சிக்கு அது ஒரு காரணமாக இருந்துச்சு. அந்த அந்த பேட்டியில் யாருக்காவது தைரியம் இருந்தால் என்கிட்ட சரணடைய தயாராக இருக்கேன், யாராவது பேச வாங்கன்னு கூப்பிட்றாரு.
ஓ.
அப்போ நான் போகிறேன்.
பயமாவோ, இல்ல அச்சமாவோ ஒரு
பயமே, நான் பயந்த பயம் எனக்கு தானே தெரியும்.
Freedom Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல எதற்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா, உழைக்கும் பத்திரிகையாளரான nakkeeran gopal அவர்கள். சார் வணக்கம்.
எஸ், வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
போயிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். ஏண்டா ஓடுறீங்கன்னா துரத்திக்கிட்டு இருப்பாங்க. நம்ம யார் துரத்துறான்னா வா ஒவ்வொரு வாட்டியும் ஒருத்தன் துரத்துவான். ஆமாம்.
அ அதாவது veerappan அப்படின்ற ஒரு பெயர் எடுத்தாலே, அவங்க வந்து சந்தன மரம் கடத்துனாங்க, யானைகள கொன்னாங்க, பல்வேறு ஆட்கள் வந்து கொன்னாங்க. அப் அப்படின்றது தான் இந்நாள் வரைக்குமே, அதாவது veerappan இருக்கும்போது பறக்காத எனக்கு வரைக்குமே அது அது வரைக்கும் அறிஞ்சது தான்.
எத்தனை யானைகளை கொண்டாங்க?
இ இத்தன நாள் எத்தனையோ சீரிஸ் வந்திருக்கு. வீரப்பனோட அ சீரிஸ் எல்லாமே வந்திருக்கு. நாங்க மக்கள் டிவி நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது எல்லாமே மக்கள் டிவில வர அந்த சின்ன சின்ன சீரிஸ் தான். ஆனா இன்னைக்கு வந்து ஜீ ஃபைவ்ல வந்து உங்களுடைய அந்த அவர் பேசினதாவே பல்வேறு காணொளிகள் வந்து பகிரப்படுது. ஆக அ முன்னாடி இருந்த வீரப்பனோட அந்த கண்ணோட்டமும், முன்னாடி veerappan மேல எப்படி மக்கள் பார்க்கப்பட்டாங்களோ, அது எல்லாத்தையுமே தாண்டி வேறொரு பிம்பம் வந்து வேறொரு உண்மையான விஷயங்கள் வந்து veerappan வாயிலிருந்தே வெளியே வருதுல்ல. அந்த விஷயங்கள பார்த்து மக்கள் வந்து எல்லாருமே, "ஓ! வீரப்பன்னா இதுதானா?" அப்படின்ற ஒரு தாட் வந்து வந்திருக்கு. என்னோட கேள்வி வந்து, முதல்ல இந்த டாக்குமெண்ட் இந்த ஒரு சீரிஸ இப்ப எடுக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன சார்?
தொண்ணூற்றி மூணில் முத பார்த்து படம் எடுக்கிறோம். தொண்ணூற்றி மூணு, அதுக்கப்புறமா தொண்ணூற்றி மூணு ஜெயலலிதா ஆட்சி.
ஓகே.
அப்போ நாங்கள் முத முத படம் எடுத்து வெளியே விடும்போதே veerappan தலைக்கு நாற்பது லட்ச ரூபா விலை வச்சுருந்தாங்க.
முத படம் எடுத்து வெளியே விடும்போது veerappan தலைக்கு நாற்பது லட்ச ரூபா, அவன் தம்பி தலைக்கு அர்ஜுனன் தலைக்கு இருபது லட்ச ரூபா, கோவிந்தன் தலைக்கு அதே இருபதோ பத்தோ வச்சுருந்தாங்க.
ம்.
இந்த சமயத்தில் தான் படம் முத முத வெளியிடுறோம். அப்போ எப்படி வெளியிட முடியும்? இப்போ மாதிரி இந்த படம் எடுத்தோடனே அப்படியே சிஸ்டத்தில் காப்பி பண்ணி அப்படிலாம் பண்ண முடியாது. அப்போ வந்து ஃபிலிம் ரோலு கழுவணும், பிரிண்ட் போடணும், இதெல்லாம் இருக்குது.
ம்.
அப்போது ஒரு ஒரு ஆள் நாற்பது லட்ச ரூபா விலை வச்ச ஒருத்தனை ஒரு பத்திரிக்கை பார்த்து எடுக்குது, எடுத்து அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ஓகே.
ரொம்ப அது தெரிஞ்சு கொஞ்சம் தெரிஞ்சாலும் போலீஸ் வந்து அன்னைக்கே முடிச்சிருப்பாங்க என் கதையை. அப்போ வந்து தேவாரம்லாம் பயங்கர பீக்கில் இருக்கார்,
ஓகே.
கண்டா சுடுவார். அப்போது இந்த மாதிரி சூழலில் தான் முத படமே எங்களுக்கு ஓப்பனிங்கே அப்படி தான்.
ம். ம்.
சரி, தொண்ணூற்றி நாலாச்சு வந்தோம், இது போட்டோம். போட்ட பிறகு அது பெரிய லெவலில் இந்தியா பூராமே அது எனக்கு அது ஒரு பெரிய பெரிய பரபரப்பு வந்துச்சு நக்கீரனுக்கு.
ஓகே. ம்.
தொண்ணூற்றி நாலில் ஒரு மூணு பேர் கடத்துகிற அப்படி, அதுவும் ஜெயலலிதா ஆட்சி தான்.
ஓ.
மூணு பேர் கடத்தும்போது அப்போ ஒரு டிஎஸ்பி, ஏடு, வாத்தியார் மூணு பேரை கடத்துறாரு. கடத்தின உடனே அது பெரிய டிமாண்ட்லாம் வைப்பார்.
ம். ம்.
சி வி சங்கர்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருந்தார், கோவை கலெக்டர்.
ஓகே.
அவர் தான் இதை மீடியேட் பண்ணுவார்.
ம்.
சி வி சங்கர் அவர் பேரே சொல்லியிருப்பார், வீரப்பனே.
ஓகே.
அவர் அந்த மீடியேஷன் தான் போகும்.
ம்.
அது வந்து எல்லோரும் நாங்கள்லாம் அங்கே அங்கே நிற்போம் எல்லோரும். எங்கள் நான், என் தம்பி, என்னுடைய நக்கீரன் தம்பிகள் எல்லாருமே ஒரு நாங்கள் எங்கள் டீம் வந்து ஒரு ஆறு ஏழு பேர் இருப்போம்.
ஓகே. ஓகே. ம்.
இந்த வீரப்பனுங்கிறதுக்கு ஆறு ஏழு பேர் இருப்போம் அந்த டீமில். அப்போ நான் தொண்ணூற்றி மூணில் முத முத பார்த்தது என் தம்பி சுப்புன்னு ஒரு தம்பி இருக்கார்.
ஓகே.
அவர் அவருடைய சித்தப்பா வந்து veerappan காட்டுக்கு பக்கத்து காட்டுக்கார்.
ஓ! அவரும் அதே மாதிரி.
ஆ கோபிநத்தம், கோபிநத்தத்தில் veerappan காடு, veerappan காடு பக்கத்து காட்டு, பக்கத்து காட்டுக்காரர் தான் சுப்பன்னு அவர்.
ஓகே. ஆ.
அவர் பெரிய வேட்டைக்காரர், பெரிய தண்டக்காரர்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஓகே.
காடு அவங்க பக்கத்து பக்கத்து காடு. அது veerappan காடா இல்லை veerappan அண்ணன் காடான்னு தெரியாது.
ம். ம்.
அப்போ தான் அப்படி தான் இவங்களுக்கு பழக்கம். இப்போ காட்டுக்குள்ளே தலைமுறை வாங்குறாரு இவர், அந்த வேட்டைக்காரரும் சுப்புன்னு அங்கே இருக்கார். அப்போ ஒருத்தர் வந்து அவர் veerappan கேட்குறாரு, நான் பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த சுப்பனுங்கிறவர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட அவர் தான் சொல்கிறாரு, எங்கள் அண்ணன் பையன் நக்கீரனில் இருக்கான் சுப்புன்னு, அவரை நான் வர சொல்கிறேன்.
ஓ. ஆ. ஓகே. ஓ! அவர் மூலியமா தான் நீங்க கனெக்ட் ஆனீங்க. ஓகே.
அப்படி தான் அந்த தம்பி சுப்பு வந்து தான் என்னுடைய அசோசியேட்டு என் என் குரூப்பில் வந்து சொல்கிறாரு. அப்போது அவங்க தான் இந்த மாதிரி அண்ணன் veerappan படம் எடுக்கிறதுக்கு தம்பி வந்திருக்காரு அண்ணாரு.
ம்.
யோ காடு ஒத்தையில் போவேன்னா அண்ணன் ரெண்டு பேரை கூப்பிட்டு போக சொல்லுன்னேன்.
ஓ.
அப்போ ரெண்டு மூணு பேர் போயிருக்காங்க. உள்ளே போய் முத முத படம் எடுத்தாச்சு. அதை தான் வெளியிட்டோம்.
ஓ! அப்ப முதல் முறை வந்து நீங்க நேரடியா போய் ஓகே.
நான் போகல, நான் போகல.
ஆ.
சுப்பு சுப்புங்கிறதான் முதல்ல போனான்.
ம்.
அவங்க கூட இன்னொரு தம்பியெல்லாம் போனாங்க, இன்னும் ரெண்டு பேர்லாம் போனாங்க.
ஓகே. ம், ம்.
வந்தாச்சு. வந்த உடனே அப்போ வந்த முதல்ல இருபத்தி ரெண்டு பேர் பாம்பிளாஸ்டில் அந்த கோபாலகிருஷ்ணன் பாம்பிளாஸ்ட் பாம்பிளாஸ்ட் ஆமாம் பாம்பிளாஸ்ட் இறந்துட்டான் இறந்துட்டாங்க.
அந்த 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 ஆறு அந்த ஆறுல வந்து இப்ப இந்த சமீபத்தில அந்த ஒரு படம் கூட
அப்போ veerappan பயங்கர தேடுதல் தேடப்படுற பயங்கரவாதியாக சித்தரிக்கப்பட்டார்.
ஓகே.
உண்மையிலேயே பயங்கரவாதி தான். இருபத்தி ரெண்டு பேரை கொல்றது வந்து யாருமே ஜீரணிக்க முடியாது.
ம், ம்.
அப்போ ஜெயலலிதா வந்து அந்த அடிபட்ட அதில் அடிபட்ட ஒரு கோபாலகிருஷ்ணன் ஒரு எஸ்பி, அந்த அம்மா சேலத்தில் அட்மிட் ஆகிருக்கு.
ம்.
அதை வந்து இவர் இந்த அம்மா போய் பார்ப்பாங்க.
ஓகே.
யார் அட்மிட் ஆகிருக்கிற கோபாலகிருஷ்ணன் அடிபட்டு இந்த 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 மிஷனில் இருபத்தி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. ஒருத்தர் ரொம்ப மோசமாக அடிபட்டிருப்பார். யார் அந்த எஸ்பி கோபாலகிருஷ்ணன்.
ம்.
இந்த அம்மா போய் பார்க்கும். பார்க்கும்போது ஒரு ஆணை பிறப்பிச்சுட்டு வருது, அவனை அவனை விடவே கூடாது, என்ன வேணாலும் பண்ணுங்க, அவனை கொன்றுங்க அப்படின்னு ஆர்டர் போடுது.
ஓ!
போலீஸுக்கு சொல்லவா வேணும்? இருபத்தி ரெண்டு பேர், தமிழ்நாட்டு போலீஸ் அதில் ஒம்பது பேர், அதில் இன்ஃபார்மர் எல்லாம் சேர்த்தா இருபத்தி ரெண்டு பேர்.
ம், ம். ஓ!
அப்போ இவங்க வெறி கொண்டு உள்ளே இறங்குறாங்க. அதில் தான் அந்த அந்த காட்டில் வாழ்கிற அந்த மக்கள் மேலே இவங்க திணிக்கிறாங்க. அதாவது கொடூரம் கொடூரத்தை திணிக்கிறது.
ஓகே. ம்.
கற்பழிப்பு நீங்கள் சொல்லணுன்னா தேரும். நீங்கள் வந்து
அதாவது அரசாங்கம் காவல்துறையினால அவர்கள் மேல இத்தகைய கொடூரங்கள்
ஆமாம், அரசாங்கம் ஜெயலலிதா வந்து என்ன சொல்கிறாங்க, நீ அவனை விடாத, போலீஸை கொண்டுட்டான் அவனை விடாத அப்படின்னு சொல்லிட்டு வருது.
ம், ம், ம். ஓகே.
போலீஸு உள்ளே புகுந்து வேட்டையாடுது பெண்களை எல்லாரையும் வேட்டையாடுது. அதாவது veerappan veerappan நீ பார்த்தியா, நீ பார்த்தியா, நீ பார்த்தியா, சோறு கொடுத்தியா, நீ சோறு கொடுத்தியா, நீ சோறு கொடுத்தியான்னு கொண்டு வந்து ஒரு கொன்ன ஆட்களே நீங்கள் வந்து அவ்வளோ பேர் இவங்க, அதெல்லாம் லிஸ்ட்லேயே இல்லை.
ஓ! ஓ! ம், ம்.
இது எல்லாமே எங்களுக்கு தெரிய வந்தோடனே நாங்கள், எனக்கு ஒரு கடிதத்து மூலமாக தான் இது வந்துச்சு.
ம்.
அப்போ தான் வந்து, ஏன்னா மொதல் veerappan படத்தை போட்டதுனால எங்களுக்கு கடிதம் வருது.
ஓகே.
அப்போ அந்த இதை பூரா நாங்கள் வெளியே கொண்டு வரோம்.
ம், ம்.
ஒர்க் ஷாப்புன்னு ஒரு மாதேஸ்வரன் மலையில் ஒவ்வொரு இடத்துல மூணு நாலு ஒர்க் ஷாப் வச்சுருந்தாங்க. ஒர்க் ஷாப்னு ஒரு இடம்.
ஓகே.
அந்த ஒர்க் ஷாப்பில் இந்த மக்களை கொண்டு போய் உட்கார வச்சு உள்ள சித்திரவதை.
சமீபத்தில இந்த விடுதலை படத்துல எல்லாமே காமிச்சிருப்பாங்க. அந்த ரீதி ஓகே.
அது இதை அது விடுதலை நான் பார்க்கல. எனக்கு நக்கீரன், அதாவது veerappan காட்டில் நடந்த உண்மை சம்பவம்.
ம். ம், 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 ம். ஓ!
விடுதலைங்கிறது அது அது சினிமா இல்லை, இது உண்மை.
ம். ஆ அதுதான். அதாவது காட்சிப்படுத்தும்போது ஒரு வேளை எனக்கு அது கூடயே கனெக்ட் ஆயிடுச்சு.
அதை நான் பார்க்கல. நீங்கள் விடுதலை நீங்கள் பார்த்துருக்கீங்க, நான் பார்க்கல.
ஓ!
நான் பார்த்தது எங்களுடைய டாக்குமெண்ட்ரி தான்.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த அதை அந்த விஷயத்தை நாங்கள் வந்து இன்ச்சு பை இன்ச்சாக வெளியே கொண்டு வரோம். அது மாதிரி ஒரு காட்டுக்கு நாங்கள் நல்லூருங்கிற ஒரு ஊருக்கு, நான் என் தம்பி ஜெ- ஜெயபிரகாஷ்னு ஒரு தம்பி, அவர் சாம்னு ஒரு ஃபோட்டோகிராஃபரோட போகிறாரு, ஒசூர் ரிப்போர்ட்டர்.
ம்.
இதில் அதான் எல்லோரும் இருக்காங்க. சுப்பு இருக்கார், அவர் மகரன் ஒரு தம்பி இருக்கார், ஜெயபிரகாஷ்னு ஒருத்தர் இருப்பார், ஆத்தூர் சேகர்னு இருப்பார், நான் இருப்பேன், பாலுன்னு ஒரு தம்பி இருப்பான், நான் இன்னொருத்தர் இருப்பான்.
ஓகே.
இது எல்லாரும் சேர்ந்த கூட்டு தான் இந்த veerappan தேடுதல் வேட்டையில் நாங்களாம் இருப்போம். veerappan நாங்கள் ஒரு தேடுதல் வேட்டை தான், எங்களுக்கு எங்களுக்கு ஒரு டீம்.
ஓ! ஓகே. உங்களோட டீம் தனியா நீங்க.
ஆமாம், அதில் நல்லூருங்கிற ஒரு ஊரில் இது எல்லாமே ஜெயலலிதா பீரியட்.
ஓ!
அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க, என் தம்பிகள்லாம் போயாச்சு, டீ கொடுக்கணும் அப்படின்னா கடையில் போய் புதுசாக டீ தூளோ எதுவுமே வாங்கினா, யாராவது புதுசாக டீ தூள் வாங்கினா எங்களுக்கு சொல்லணும்னு அங்கே சொல்லியிருப்பாங்க எஸ்டிஎஃப். அதை வந்து வந்தால் ஏன் வாங்கினேன், ஏன் கூட வாங்கினேன், அப்போ உன் வீட்டுக்கு யார் வந்தா அப்படின்னு கேட்டு அடிப்பாங்க.
ஓ! ம், ம், ம். ஓ!
அதனால் இந்த பப்பரக்குண்டில் சீனி மிட்டாய், சீனி மிட்டாய் சொல்லுவாங்கள்ல, அதை டீயில் போட்டு கொடுத்துருக்காங்க என் தம்பிக்கு.
ஆ, ஆ, ஆ. ஓ!
அந்த மக்கள் எப்படி வாழ்ந்துருக்காங்க பாருங்கள். இது தொண்ணூற்றி மூணா இந்த அட்ராசிட்டியை நம்ம வெளியே கொண்டு வரோம்.
ம், ம்.
இந்த அட்ராசிட்டி வந்து நாம் வெளியே கொண்டு வந்த பிறகு தான் அது கொஞ்சம் அடங்குச்சு.
ஓகே.
இந்த கற்பழிப்புகள் அடங்குச்சு, இந்த கொலைகள், இந்த மாதிரி இதெல்லாம்.
veerappan பெயரால ஏவப்படுற அனைத்து அடக்குமுறைகளும்.
ஆமாம், அனைத்து அடக்குமுறைக்கும் அந்த அடக்குமுறையில் முக்கியமாக பெண்களுடைய பாதுகாப்பு கொஞ்சம் எங்களால் வந்துச்சுன்னு வச்சுங்களேன்.
ஓகே. ஆ.
ஆனால் தின்னாங்கல்ல பெண்களை அப்படியே. சரி, அப்போ தொண்ணூற்றி நாலு ஒரு மூணு பேரை கடத்துறாரு. சிதம்பரநாதன் டிஎஸ்பி, ஒரு ராஜகோபாலன் ஏட்டு, ஒரு சேகர்னு வாத்தியார். அப்போ அந்த சி வி சங்கர்னு சொன்னல, ஐஏஎஸ் தலைமையில் தான் இது இது மீடியேஷன் போச்சு.
ம், ம்.
திடீர்னு ஆனால் போனோம். அதில் ஒரு கத்தி ஒரு அங்கேருந்து அவர் பேபி veerappan ஒரு தூதுவர் அனுப்புவார், veerappan.
ஓகே. ம்.
அவர் இறங்குவார். யார் முதல்ல நக்கீரன் ரிப்போர்ட் யாருன்னு முதல்ல இறங்கணும்னு கேட்பான் அவன்.
ஓ!
அப்படியே இது நாங்கள் பண்ண விளம்பரம் இந்த சி நாங்கள் பத்திரிக்கையில் பண்ணது அவங்க போய் சேர்ந்துருக்கு.
உங்களோட செய்தி நீங்க பண்ற இந்த கிரவுண்ட் ஃபீல்ட் ஒர்க்ல எப்படி அங்க போய் வந்துச்சு? ஓகே. ஓ!
அப்போது யார் இறங்கும் போதே வேறப்பன் கேட்பான், யார் நக்கீரன் ரிப்போர்ட் யார்? அப்போ என் தம்பி மகரன்னு இருந்தார்.
ஆ.
அவர் தான் வந்து அவர்கிட்ட ஒரு ஏதோ ஏதோ விஷயத்தை கொடுத்தாரு, ஏதோ ஒரு ஆடியோ கொடுத்தாரு, எனக்கு தெரியாது, எனக்கு மறந்துட்டேன்.
ஓகே.
இப்போ அவர் போய் முத்துலட்சுமி எல்லாரையும் பார்த்துட்டு மறுபடியும் காட்டுக்குள்ளே போவார்.
ஓ!
அவர் போனவுடனே அவர் தம்பி அர்ஜுனன் வருவான்.
ஓ!
அர்ஜுனன் வந்து காலில் அவருக்கு ஏதோ தொடவாளம் இருக்குது, அதையும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலான்னு சொன்னோன்னே அவங்க வந்து இது எல்லாமே பத்திரிகையாளர் நாங்கள் சுற்றி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். புரியுதா உங்களுக்கு? இப்போ அர்ஜுனன் உள்ளே வர்றாரு, வெளியே வர்றாரு. வெளியே வந்து அவருக்கு தொடவாழை, அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு அப்படி இப்படின்னு போனோடனே இதுக்கடையில் காட்டுக்குள்ளே போலீஸ் போகுதுன்னு செய்தி வருது.
ஓ!
உள்ளானா கடத்தப்பட்ட மூணு பேர் இருக்காங்க. யார்? சிதம்பரநாதன், அந்த ராஜகோபால், மூணு சேகர்லாம் இருக்காங்க.
ஓ! ஆ, ஆ.
இருந்தாலும் காட்டுக்குள்ளே ஒரு ஆறாயிரம் போலீஸ் சுற்றி வளைச்சி சுற்றி போயிட்டுருக்குன்னு. யார் யாருடைய வேலை? தேவாரமும் அந்த பக்கம் சங்கர் இந்த ரெண்டு பேருடைய வேலை.
ஓ! ம்.
இவங்க உள்ளே போயிட்டுருக்காங்கன்னு சொன்னாங்க. காட்டுக்குள்ளே மூணு பேர் பணைக்கதியாக இருக்கும்போது இவங்க போகிறாங்க. புரியுதா உங்களுக்கு?
ஓகே. புரியுது, புரியுது சார்.
இந்த பக்கம் அர்ஜுனன்னா இவங்க வந்து ஹவுஸ் அரெஸ்ட் இது மாதிரி வச்சாங்க, ஆஸ்பத்திரி அரெஸ்ட். அது
ஓ! ஓகே. ஆனா அது போலீஸ்காரங்க தான் இவங்க அர்ஜுனனோட ஓ கஸ்டடி.
போலீஸ் கஸ்டடி எடுத்துட்டாங்க. அதை அவங்க துப்பாக்கியில் எடுத்துட்டாங்க. அவன் மைக் ஊசி போட்டு
இப்ப veerappan கையில அவங்க மூணு பேர் கஸ்டடியில இருக்காங்க. இந்த பக்கம் அர்ஜுனன் வந்து போலீஸ் கையில கஸ்டடி.
அர்ஜுன் வந்து இவங்க கைக்கு வந்துட்டான்.
ஓ! ஓகே.
இப்போ உள்ள தெரியுது. ஒரு நாள் திடீர்னு டிவியில் பார்க்குறோம், நாங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு தேவாரம் வந்து அந்த மூணு பேரை காமிச்சு, அந்த பாதிக்கப்பட்ட மூணு பேரை காமிச்சு, சரி கடத்தப்பட்ட மூணு பேரை காமிச்சு நாங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு பேட்டி கொடுக்குறாரு.
ஆ. ஓகே. ஆ. ஓ!
அந்த பக்கம் ஒன்று ஒரு ஒன் ஹவர் கழிச்சு கர்நாடகா சீஃப் ஒருத்தர் சங்கர் புதரி இருக்கார். அவர் we no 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 we only rescue that three பர்சன்கிறார் அவர்.
ஓ!
ஒரு ஒரு மணி நேரத்தில் ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் நாங்கள் தான் நாங்கள் தாங்கிறாங்க. அது நான் டிவியில் பார்த்தோன்னா நான் என் தம்பி மகரன் இருந்தார்.
ஆ.
அவரை கூப்பிட்டு, தம்பி என்ன நடக்குதுன்னு சொல்லுங்கள், எங்கே இடிக்குதே, ரெண்டு பேரும் ஆளாளுக்கு நான் தான் நான் தாங்கிறாங்களே, முதல்ல நீங்கள் சிதம்பரநாதன் அந்த கடத்தப்பட்ட அவர் வீட்டில் போய் விஷயத்தை கேட்டு வாங்கன்னு சொன்னேன்.
ஆ. ஆ. ஓகே. ஓ! நீங்க அவங்க நேர்லாவே போய் சந்திச்சு அவர்கிட்டயும் போய் பார்த்தீங்க.
ஆமாம், என் தம்பி போய் போய் கேட்குறாரு, யார் மகரன்.
ஓ! ஓகே.
அப்போ தான் அவர் வந்து வெகுண்டிருந்து சொல்கிறாரு, போலீஸ்காரன் புத்தி என்டே போலீஸ்காரன் போலீஸ்காரன் புத்தி என்டே காமிச்சிட்டான் அந்த தேவாரம் அப்படின்னு சொல்கிறார்.
ஓ!
என்ன நடந்துச்சு அப்படின்னா, சார் நாங்கள் உள்ளே இருக்கோம் சார், veerappan ஆட்கள் எங்கள்கிட்ட விட்டுட்டு veerappan எங்கேயோ போயிட்டார், நாங்கள் உள்ளே உட்காந்துருக்கோம், சுற்றி பார்க்குறோம், கொஞ்சம் கிலோமீட்டர் தாண்டி, அதை கொஞ்சம் தூரம் தாண்டி போலீஸ் சுற்றி இறங்குது.
ஓகே. ம். ஓகே.
அப்போ எங்களையும் கொண்டு வீரப்பனை கொல்றதா தான் அவங்க திட்டமிட்டு இறங்குறாங்க.
ஓ!
அப்போ இது நான் பார்த்துட்டேன்.
ம்.
நான் வந்து அப்போ நம்மளையும் காலி பண்ண தானே பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட அந்த veerappan எனக்கு எங்கள்கிட்ட எங்கள் கூட அந்த veerappan ஆள்கள்கிட்ட சொல்லி, எப்போ இங்கே பாரு, நம்மளையும் கொன்று அவங்களையும் உங்களையும் கொன்று என்னையும் என்னையும் கொண்டுருவாங்க, நீ ஒன்று சொல்லு, நீ வந்து பாதையை காமிச்சு நம்ம ஊருக்கு போயிடலாம், போய் நான் கலெக்டர்கிட்ட நீ உங்கள் மூணு பேருக்கு நான் எந்த தண்டனை இல்லாமல் நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரன் அந்த டிஎஸ்பி சிதம்பரநாதன் தான் மூணு பேரை கொண்டு போய் சங்கர்கிட்ட சங்கர் ஐஏஎஸ்கிட்ட சரண்டர் பண்ண வைக்கிறார்.
ம், ம். ஆ வீரப்பனுடைய ஆட்கள். ஓ! ம். ஓகே. ஓ! ஓ!
புரியுதா?
ஓகே.
ஆக உண்மையிலே veerappan ஆளுக்கு சரண்டர் முத முத சரண்டர் பண்ண வச்சது சிதம்பரநாதங்கிற ஒரு டிஎஸ்பி.
ஓகே.
புரியுதா?
ம்.
ஆனால் அதே டிஎஸ்பி வந்து நான் தான் காப்பாற்றுறேன்னு ரெண்டு பேரும் ஆளாளுக்கு அவங்கள வச்சுக்கிட்டே சொல்கிறாங்க.
ஓகே.
இதே நம்மகிட்ட டிஎஸ்பி சொல்கிறார்.
ஓகே. அது நீங்க
வந்து பத்திரிக்கை எல்லாமே வெளுத்துட்டீங்க.
அதெல்லாம் அட்டையில் வெளுத்துட்டோம். நாங்களாக தான் தப்பிச்சு வந்தோம், யாரும் எங்களை காப்பாற்ற கிடையாதுன்னு அட்டையில்.
ஆ. ஓகே.
இதுக்கு நக்கீரனுக்கு பேட்டி கொடுத்ததுக்காக என்ன அவங்களுக்கு சன்மானம் கொடுத்தாங்க தெரியுமா?
ஓகே. அவங்களுக்கு ஏதாவது ஆசாம ஃபாரஸ்ட்.
சிறுமுகையில், அதான் சிறுமுகையில் இருந்த அவர், சிறுமுகை அவர் ஊர், அவரை கொண்டு போய் ராமேஸ்வரத்துக்கு கொண்டு போய் போட்டாங்க.
ஓகே. ஓ!
அதான் சன்மானம்.
ஓகே. அதாவது உங்ககிட்ட சொல்லிட்டு அவங்ககிட்ட பேட்டி குடுத்துட்டாங்க அப்படின்றனால.
ஏன் வந்து உண்மை கொடுத்துட்டேன்னு சொல்லி.
ஆ, ஆ.
இது தொண்ணூற்றி நாலு.
ஓகே.
தொண்ணூத்தஞ்சில் என்னாச்சு, இவங்க பையன் இவங்க தம்பியை இவங்க வந்த உடனே அவங்க சயனைடை வச்சு கொண்டு வர்றாங்க.
ம்.
அந்த குற்றச்சாட்டில் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இன்னொரு மூணு பேரை கர்நாடகா வாட்சியரை கடத்துறாங்க.
ஓ!
அப்போ அதில் வந்து ஒரு யார் யார் வரணும், என்னை பார்க்க வர்றவங்க எப்படி இருக்கணும், ஒரு மணியக்காரரு, அது சிவப்பு கலர் புல்லட்டு, ஆஜானு பாவமாக இருக்கணும், சிவப்பு கலர் புல்லட்டு, சிவப்பு கலர் சட்டை, வெள்ளை மாலை, தலையில் தொப்பி, சிவப்பு கலர் தொப்பி, இப்படிலாம் கண்டிஷனை போட்டு ஒருத்தர் வரணும்பாரு veerappan.
ஆ. யாரு இவரு வீரப்பனா? ஆ.
அதுக்கேற்ற மாதிரி ஒருத்தர் அனுப்புவாங்க.
ஓ!
நாங்கள்லாம் வெளியே இருந்து வேடிக்கை பார்ப்போம். துட்டு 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 போவாங்க. திடீர்னு போனவன் பஸ்ஸில் திரும்பி வருவான். என்னடான்னா வண்டி பஞ்சர் ஆச்சுமா.
ஆ.
இதெல்லாம் ஒரு கூத்து நடந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் டிவியில் கர்நாடகாக்காரங்க நான் we rescue that three பர்சன்னு வரும். அப்போ நான் சொன்னேன், ஏ நம்மளால் காணுமையா தேவாரத்தை எங்கேயான்னு கேட்டால், அவர் இங்கே சென்னையில் தூர்தர்ஷனில் போய் எஸ் நாங்கள் தான் காப்பாற்றணும்பார்.
ஓகே. ஓ!
என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த மூணு பேரை போய் பேட்டி எடுக்க சொன்னோம்.
ஆ.
அந்த மூணு பேர் என்ன சொல்கிறாங்க, ஐயா உள்ளே இருந்தோம், உள்ளே இருக்கும்போது தேடுதல் வேட்டை தீவிரமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ.
அதனால அவன் என்ன பண்ணுறான் பார்த்தியா, பேச்சுவார்த்தை நடக்கும்போதே தேடுறாங்க பார்த்தியா, இதுதான் உங்கள் அரசாங்கத்தோட லட்சணம், அதனால் நீ ஓடிப்போ, நீங்கள் மூணு பேரும் ஆளுக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் கையில் கொடுத்து ஒரு ஓரமாக காட்டில் ஒரு ஓரமாக கொண்டு வந்து விட்டுட்டு அவர் போயிட்டார், நீங்கள் எப்படியே போயிருன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார்.
ஓகே. ஆ. ஓ! ஆ. ஆ.
அந்த பக்கமாக ஒரு ஜீப்பு வந்துச்சு, அது கர்நாடகா ஜீப்பு.
ஆ. ஓகே.
எங்களை வந்து சுட வந்தாங்க.
ஓ!
ஏய் நான் எங்களை தான் கடத்துனாங்கன்னு சொன்ன பிறகு ஏ அப்படியே இரு அப்படின்னு சொல்லிட்டு போய் பத்திரிக்காரங்கெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சு நாங்கள் தான் ரெஸ்கியூ பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, அப்படி நாங்கள் காப்பாற்றணும்னு சொல்லிட்டாங்க, எங்களை வச்சு வியாபாரம் பண்ணிட்டாங்க.
ஆ. ஓகே. ஓ!
இது எல்லாமே நடந்து இது இதில் நீங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ வீரப்பனை வச்சு எவ்வளவு கோக்குமாக்கு நடக்குது.
ஓகே. ஆ, ஆ.
இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். எல்லாருமே பத்திரிக்கை டெய்லி எல்லாருமே பண்ணுறோம். அப்போ தான் அந்த நான் என்ன நினச்சேன், ஏன் இவர் வந்து அவர் அப்போ அப்போ ரெண்டு மூணு பேட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஓகே.
பேட்டியில் பார்க்கும்போது அவர் நிறைய விஷயத்த சொல்கிறாரு veerappan.
veerappan அவர்கள். ஓகே.
சொல்லும்போது ஏன் இவரை டிவியில் உட்கார வைக்கக்கூடாது ஆ அப்படின்னு சொல்லி தான் ஒரு கேமரா வாங்கணும், Video camera.
உங்களுக்கு தோணுச்சு. ஆ. ஓ! Okay.
அப்போ அந்த காசுக்கு ஒரு லட்சம் முப்பத்தாறாயிரம் ரூபாய். என் என் ஃப்ரெண்டு மதன் ஒருத்தர் இருந்தார் மதன் லேபில், அவர் தான் அதை அவரை வச்சு தான் வாங்கணும்.
அப்போ ஆ, ஆ.
அவர் தான் வந்து இது ட்ரைனிங் பண்ணி கொடுத்தாரு என் பையங்களை.
ஓ!
ஒரு மூணு மாதம் வர சொல்லி அவங்க இடத்துல வச்சு இது எடுக்கிறது, இது எப்படி எடுக்கணும், அப்புறம் போய் கொஞ்சம் கொஞ்சம் போய் எடுத்துகிட்டு வர சொல்கிறது, இப்படிலாம் ட்ரெயின் பண்ணார்.
ம், ம்.
ட்ரெயின் பண்ண உடனே இப்போ அங்கே போகணும். அதுக்குள்ளே காட்டுக்கு போகிறாங்க. தம்பியில் ஒரு மூணு நாலு பேர் போகிறாங்க.
ஓகே.
அதில் ஆத்தூர் சேகர், சுப்புன்னு ஒரு தம்பி, அப்புறம் இன்னொரு பையன், அப்புறம் பாலுன்னு ஒரு பையன், ஒரு நாலு அஞ்சு பேர் போகிறாங்க.
ம்.
போனவங்க எடுத்துகிட்டு வராங்க. ஒரு பத்து நாள் இருக்கும், பத்து பதினஞ்சு நாள், எனக்கு ஞாபகம் இல்லை.
ஓகே.
பார்த்தா அது கேசட், வீடியோ கேசட்.
ம்.
முன்னாடி கேசட்டாக இருக்கும் தெரியுமா?
ஓகே. ஆமா சார். அந்த ரோல்லாம் இது பண்ணி ஓகே.
ஆமாம். அது பார்த்தா மிரண்டே போயிட்டேன். அடா veerappan அதில் பேசுகிறது அப்போ இப்போ பார்த்தீங்கல்ல?
என்ன இருந்துச்சு? ஓகே. ஆ, ஆ. நீங்க தான் அதாவது அப்பதான் நீங்க முதல் முறை veerappan வந்து பார்க்குறீங்க. அவர் எப்படி இருப்பாரு?
இல்லை, அது ஃபோட்டோவில் பார்த்தேன் சார்.
அதுக்கு Okay, okay. ஆ.
Photo தான் தொண்ணூற்றி மூணில் பார்த்தோமே, நம்ம தான் நக்கீரனில் பண்ணோம்.
ஓகே. ஆ.
அதுக்கப்புறமா தொண்ணூற்றி நாலுலேயும் இன்டர்வியூ எடுத்தோம், தொண்ணூத்தஞ்சுலேயும் இன்டர்வியூ எடுத்தாச்சு.
ஓகே.
ஒவ்வொரு முறையும் கடத்திட்டு இருக்கும்போது நாங்கள் இன்டர்வியூ எடுத்துருவோம்.
ஓகே. ஓ! <chuckles> ஆ.
புரியுதா? என் டீம் தான் போகும். தொண்ணூற்றி ஆறில் இந்த இதை பார்த்தேன், மிரண்டுருச்சு.
ஓகே.
அப்போ அதை வந்து நாங்கள் அப்போ யாரும் வந்து எல்லோரும் பயந்தாங்க. ஏன்னா அவன் தலைக்கு அப்போ ஒரு கோடி வச்சுட்டாங்க.
ஓ! அப்பவே ஒரு கோடி.
ஆமாம்.
ஓ!
அப்புறம் ஒரு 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 இதில் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு மிச்சத்தை அப்படியே வச்சுருந்தேன். அப்படியே எல்லாத்தையும் வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட ஒம்பது மணி நேரம் கேசட் அது, ஒம்பது மணி நேரம் அது.
ஓ! ஓ!
அப்போ வந்து ஜெயலலிதா உடைய வீழ்ச்சிக்கு அது ஒரு காரணமாக இருந்துச்சு.
ஓ!
ஜெயலலிதா வந்து அவங்களே என்னுடைய தோல்விக்கு தொண்ணூற்றி ஆறு ஆ இது ஆட்சி மாற்றம், ஆட்சி மாற்றத்தில் என்னுடைய தோல்விக்கு veerappan இன்டர்வியூவும் ஒரு காரணம் அப்படின்னு அந்த அம்மாவே அறிக்கை கொடுத்துச்சு.
அதாவது அந்த தொண்ணூத்தி ஆறுல இருந்து ஆட்சி மாற்றம் நடக்கிறதுக்கு அது ஒரு முக்கிய காரணமாங்களா? ஓ! ஓ!
அப்புறம்தான் தொண்ணூற்றி ஆறு ஆச்சு.
ம், ம், ம்.
அந்த அந்த பேட்டியில் யாருக்காவது தைரியம் இருந்தால் என்கிட்ட சரணடைய தயாராக இருக்கேன், யாராவது பேச வாங்கன்னு கூப்பிட்றாரு.
ஓ!
அப்போ நான் போகிறேன்.
ஓகே.
ஆமாம், சரண்டர் சரண்டரை பற்றி பேசுகிறோம்.
அப்ப உங்களுக்கு ஓகே. பயமாவோ, இல்ல அச்சமாவோ, உயிர் பயமோ, அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த மாரி தயக்கம் எதுவுமே இல்லையா சார்?
அதனால் பயங்கிற ஒரு விஷயம் இருந்தது எல்லாம். நான் பயந்த பையன் தம்பி, நான் பயந்த பையன் எனக்கு தானே தெரியும். ஏன்னா நம்ம சும்மா சொல்லிக்கலாம், நம்ம என்ன பெரிய சினிமாக்கா சினிமா ஸ்டாரா, நீங்கள் வந்து எந்த கஷ்டத்தையும் நீங்கள் நான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி அப்படிலாம் இல்லை.
ஓகே. ம்.
பயந்தது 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 தான். சரண்டர் பண்ணணுன்னா எனக்கு சத்தியம் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ஓ.
பைன் மார்னிங் காலையில் veerappan ஒம்பது பேரை கடத்திட்டாருன்னு வந்துச்சு.
ஓ!
அதுக்கடையில் இந்த சத்தியத்தை திருப்பித்தான்னு சொல்லி எனக்கு ஒரு கேசட் போட்டிருந்தார், ஆடியோ கேசட் அனுப்பினார், எங்கள் ஆஃபீஸ்க்கு அனுப்பியிருந்தார்.
ஓ!
ஒரு பெரிய குற்றவாளி, அவன் எல்லாம் திருந்தி இருக்கான்னா போலீஸ் விட மாட்டாங்க.
ம், ம். ஓகே.
தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தில் ஆட்சி மாற்றம் வந்து வருது. ரெண்டாயிரத்தி ஒன்று வரும்போதே அந்த அம்மா ஜெயலலிதா நான் ஆட்சிக்கு வந்தால் நக்கீரன் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியே வருது.